வணக்கம் நண்பர்களே. தமிழக காவல்துறையில் கீழ்மட்டத்தில் இருக்கும் சில அதிகாரிகளினுடைய நேர்மையற்ற போக்கு, கண்ணியமற்ற அணுகுமுறை, அதனால் பாதிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பம், அப்பாவிகள் என்ற உண்மையை, உண்மை சம்பவத்தை நான் விரிவான வீடியோவாக நாளைக்கு வெளியிடுறேன். இது யார் யார் மீதும் காழ்ப்புணர்ச்சி எனக்கு கிடையாது. இதே தமிழக காவல்துறையில் பணிபுரியக்கூடிய நண்பர்கள், உண்மையும் உழைப்புமாக இருக்கக்கூடிய காவலர்கள், எனது நண்பர்கள், எனது உறவுகள் அனைவருக்கும் மன்னிப்பு கேட்டுவிட்டு நான் இந்த பதிவை இடுவேன். நாளைக்கு வெளியாகும். சாரி, நாளைக்கு இந்த பதிவு வெளியாகும். ஆதாரங்களுடன் ஆதாரங்களுடன் உண்மை சம்பவத்தை வெளியிடுகிறேன் தமிழக காவல்துறை குறித்து. ஸ்டாலின் முடிந்தால் அந்த அமைச்சருக்கு அனுப்புங்கள், அவர் பார்வைக்கு போகட்டும். ஒரு நீதியும் நேர்மையும் கண்ணியமும் இல்லாத லஞ்சம் வாங்குவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட தமிழக காவல்துறையின் கீழ் கீழ்மட்ட அதிகாரிகளை குறித்த செய்தியை நாளை நான் வெளியிடுகிறேன். முடிந்தால் அவர்கள் மறுத்து பார்க்கட்டும். நான் ஆதாரங்களை காட்டுவேன். என்னிடம் ஆதாரம் இருக்கிறது. கீழ்மட்டத்தில் இருக்கும் அதிகாரி எந்த மாவட்டம், எந்த பிரிவு என்பதை முதற்கொண்டு நான் வெளியிடுறேன், ஆதாரத்தோடு வெளியிடுறேன். நாளைக்கு சேனல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். என்னுடைய ரெக்கார்டிங் நான் ரெக்கார்டிங் பண்ணி அனுப்புகிறேன், ஆதாரங்களோடு அனுப்புகிறேன். பாதிக்கப்பட்டது யார் நாளைக்கு சொல்கிறேன். செய்த குற்றவாளிகள் யார்? இழி பிறவிகள், இழி பிறவிகள், காவல்துறையில் இருக்கும் இழி பிறவிகளை குறித்து நான் வெளியிடுகிறேன். தமிழக காவல்துறையில் நான் முதலே சொல்லிட்டேன், நல்லா வேலை பார்க்குறவங்களுக்கு என்னுடைய நன்றியும் மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் பேச போகிறது அவங்க டிபார்ட்மெண்ட்டை பற்றி. எனக்கு ஆபத்து கூட வரலாம். அவங்க தங்களுடைய குற்றத்தை மறைக்கிறதுக்கு கொடூரங்க கொடூரமானவங்க. எப்படி கொடூரமானவங்கன்னு சொல்கிறேன்னா, நான் தப்பு செஞ்சவங்களை சொல்கிறேன். நீதியை காக்க வேண்டியவங்க, நேர்மையாக நடக்க வேண்டியவங்க, தப்பு செஞ்சவங்களை தண்டிக்கிற அந்த சினிமாவில் வர மாதிரி தப்பு செஞ்சவங்களை தண்டிக்கக்கூடிய தகப்ப ஸ்தானத்தில் இருக்கிறவங்க இழி பிறவிகளாக நடந்து கொண்டார்கள். என்ன, நான் அந்த நாளைக்கு வெளியிட போடுற வீடியோனால எனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. முகத்திரையை கிழித்தாமல் கிழித்து தொங்க விடாமல் நாளைக்கு விட போகிறதில்லை. மீண்டும் சொல்கிறேன், Subscribe பண்ணி ரெடியாக இருங்க. நாளைக்கு வீடியோ பாருங்கள். மிச்சது வீடியோவில் பேசுவோம். நன்றி.